ஐயோ ஆமாம்மா, முடியலடா சாமி. ஆத்தி, ராத்திரி தூங்க முடியாது போல இருக்கே, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கே அம்மா. ஐயோ படுபாவி, என் சம்மந்தி காரி இருக்காளே, சமைச்சு வைக்கிறத விட்டுப்புட்டு ஆடிக்கிட்டு ஓடிட்டாளுக. இப்ப பசியில நான்லாம் வாடிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, இப்படியே சாப்பிடாம இருந்து மண்டையை போட்டுட்டேன்னா என்ன பண்றது? இந்த குடும்பமே நான் செத்துட்டேன்னா சந்தோஷம் தானே படும். ஐயோ அம்மா, வயிறு வலிக்குதே. சரி, மானரோசெல்லாம் பார்க்க வேண்டாம். அங்கே நாய்க்கு வச்சிருக்கேன்னு சொன்னாலே அந்த சோறையாவது எடுத்து சாப்பிடுவோம். ஐயோ, எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே. இது என்ன, எண்ணெயில இதைய தாளிச்சு அப்படியே வச்சிருக்காளே. படுபாவி பாதகத்தி பாத்திர பண்டத்தெல்லாம் கழுவி சுத்தமா வச்சிருக்காளே. நாய்க்கு வச்ச சோத்தையாவது எடுத்து திங்கலான்னு பார்த்தா அதுவும் இல்லாம இருக்குது. எனக்கு வர கோவத்துக்கு மான ரோசத்தெல்லாம் பார்த்தா வேலைக்காகாதடி. எதை பத்தி யோசிக்காம கல்யாண வீட்டுக்கு போயிட வேண்டிதான்.
எங்க சின்ன பொண்ணு காணோம்?
பையன் தூங்குறானா, அதனால அவன் அங்க இருக்கா.
ஓ சரி சரி, பையன் தூங்கிட்டானா? நானும் பார்க்கலான்னு வந்தேன்.
அவன் முழிச்சிருந்தானா ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல இருக்க மாட்டான். அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு வந்துகிட்டு தான் இருப்பான், கத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பான். அதனாலதான் தூங்க போட்டாச்சு. அதுவும் இல்ல மணி ஆகி போச்சுல்ல.
சரி சரி சரி.
அப்புறம் கார்த்தி, ஆபீஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு. ஹெச்ஆர் பார்க்கறது முதல்ல பயமா இருந்துச்சு. இப்ப அவருமே கொஞ்சம் நல்லா மிங்கிள் ஆயிட்டாரு. நீங்க போல்டா சொல்லுங்க, இதுதான் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே அவர் ஏத்துப்பாரு.
ஐயோ, வயித்த புளிஞ்சு எடுக்குதே. சாப்பிட்லான்னு பார்த்தா இதுங்கெல்லாம் நந்தி கணக்கா நிக்குது. இந்த ஜூலியும் அந்த வீணா போன தண்டம் என் மாப்பிள்ளையும் பார்த்துட்டானா குடும்பத்துல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி நம்ம மான மறுவாதை எல்லாத்தையும் வாங்கிடுவாங்களே. போதாத குறைக்க அந்த கொத்த வரங்கா துரை வேற நிக்கிறான். சோத்துக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி ஏளனமா நினைப்பானே. ஐயோ ஜானகி, பசியில உசுறு போயிரும் போல இருக்குடி. இவங்க நின்னாலும் சரி போனாலும் சரி இங்கிட்டு போவேணாம், வீட்டை சுத்திக்கிட்டு காம்பவுண்ட்ல இருந்து குதிச்சு அப்படி போயிடுவோம்.
என்ன அலற மாதிரி சத்தம் கேக்குது? கோகிலா, கோகிலா, டா கோகிலா.
என்னங்கங்க சொல்லுங்க.
என்ன அழுதுட்டு இருந்தியா?
நான் எதுக்கு அழுகுறேன்? எனக்கு என்ன?
என்ன அழுதுகிட்டா இருக்க?
ஒன்றும் இல்லை.
இப்ப என்ன ஆச்சு அழுதுகிட்டு இருக்க ராத்திரியில தூங்காம?
பையன் போய் இவ்வளோ நாள் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் அவனை பத்தி ஒரு தகவல் வரல. உங்களுக்கு எப்படிதான் நிம்மதியா தூக்கம் வருதுன்னு எனக்கு தெரியல.
எனக்கு மட்டும் என்ன நிம்மதியான தூக்கம் நினைச்சிட்டு இருக்கியா? நானும் தான் அவனை நினைச்சு வருந்திக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி நான் வெளியே அழுதுகிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு யார் நம்பிக்கை சொல்லுவா? அதான் நாளைக்கு போலீஸ்காரர் வீட்டுக்கு வர சொல்லி இருக்காருல, 10 மணிக்கு மேல போவோம். எப்படியா இருந்தாலும் பையனை பத்தி ஏதாவது தகவல் வந்திருக்கும், சரியா? சும்மா இப்படி அழுகுறதுனால எதுவுமே இங்க மாற போறது இல்ல.
என் பையன் மட்டும் கிடைக்கலன்னா அப்புறம் நீங்க என்ன உசுரோடைய பார்க்க முடியாதுங்க.
சும்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்காத, சரியா? அவன் நாளைக்கு கிடைச்சிருவான். அப்படி கிடைக்கலன்னா என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ணிக்கிறேன், விடு.
என்னங்க பண்ண போறீங்க?
அதை நீ இப்ப என்கிட்ட கேட்காத. அவன் எப்படி வீட்டுக்கு வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் அப்படி வர வச்சுக்கிறேன்.
அப்ப இப்ப வர வைங்க.
போலீஸ்காரர் டைம் கேட்டிருக்காரு, பொறுமையா இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவன் நாளைக்கு கிடைப்பான். கிடைச்சோனையும் நம்ம எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அப்ப கண்டிப்பா என் பையன் இருக்க இடம் தெரிஞ்சிருமாங்க?
கண்டிப்பா உன் பையன் கிடைச்சிருவான், சரியா?
அப்படின்னா அவன் வந்தோடனே அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கலாங்க. நீங்க எல்லாமே வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, எல்லாமே வாங்கிட்டு வாரேன்.
பையன் வீட்டை விட்டு போய் இத்தனை நாள் ஆகுதுல, அவன் ஒழுங்கா சாப்பிட்ருப்பானா என்னன்னு கூட தெரியல. அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கணுங்க.
எல்லாமே நீ சமைச்சு கொடுப்ப, சரியா?
அப்புறம் பையன் வந்ததுக்கு அப்புறம் குலதெய்வம் கோயில்ல போய் பொங்கல் வச்சுட்டு வரலாங்க.
சரி,
அப்புறம் குடும்பத்தோட எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாங்க. அப்பதான் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். பையனும் இந்த பழசெல்லாம் மறந்துட்டு நிம்மதியா சந்தோஷமா இருப்பான்.
நீ சொல்றதெல்லாம் செய்யலாமா? இப்ப நீ தூங்கு, காலையில நான் உன்னை எழுப்பி விடுறேன், சரியா?
ஆ சரிங்க, சீக்கிரமா போயிடலாங்க. ஏன்னா போலீஸ்காரரு நேரமா வேலைக்கு போனாலும் போயிடுவாரு. அப்புறம் பாக்குறதுக்கு ரொம்ப சிரமமா போயிடும்.
சரிம்மா, நீ தூங்கு, காலையில நேரமா எந்திரிச்சு போலாம்.
என் பையன் நாளைக்கு வந்துருவான். வந்த உடனேயுமே அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து வெளியெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு எல்லாமே பண்ணணும்.
அப்பனே ஆண்டவா, எனக்கு என்ன சொல்லி இவளை சமாதானப்படுத்துறதுனே தெரியல. பையன் எப்படியாவது நாளைக்கு கிடைச்சிடணும். மறுபடியும் என் குடும்பம் பழையபடி சந்தோஷமா இருக்கணும். என் பொண்டாட்டி இப்படி தினந்தோறும் புலம்பிக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா இந்த வீட்டோட ஆணி வேற அவதான். நாங்க யாரும் தாங்கிக்க மாட்டோம் சாமி. நீதான்பா அவனை கூட்டிட்டு வரணும்.
அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை பார்க்கவே எனக்கு ரொம்ப பாவமா கஷ்டமா இருக்கு. முதல்ல இதை அண்ணங்கிட்ட சொல்லியே ஆகணும்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான். வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான், ராமர் என்ன தர்மன் என்ன, மாமன் மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஐயோ, அடுத்த ஆள் வருவாங்கன்னு சொல்லி நானும் பந்தியை போட்டு வச்சுட்டேன். ஆள் யாரையும் காணுமே. யாரும் வருவாங்களா என்னன்னு தெரியலையே.
அடடா, நமக்கோசரமே பந்திய போட்டு வச்சிருக்காங்களே. பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. போய் இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிச்சிட வேண்டிதான்.
ஏம்மா போலான்னு சொன்னா சாப்பாடுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்க.
அடி போடி, நானே சோறை பார்க்காம நாக்கு செத்து போய் கிடக்குது. இப்பதான் சும்மா வா வா வான்ற. அங்க போனா மட்டும் என்ன சோறா வாங்கி போட போற? கம்முனு வாடி சாப்பிடுவோம்.
ஏம்மா இவன் வீட்டு விசேஷத்துல எல்லாம் போய் சாப்பிடுவாங்களாமா?
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க, சாப்பிடலாம்.
அதுக்கு தானே தம்பி வந்திருக்கேன். இந்த வாரேன் தம்பி. யாரு ஏற்கனவே பசி மயக்கத்துல கண்ணை கட்டுது, இதுல நீ வேற சும்மா வா வான்ட்டு இருந்தேன்னு வச்சுக்க, போன்னு சொல்லிவிடுவேன். நான் சாப்பிட போறேன். நீ வந்தாலும் சரி வராம பட்னியா கடந்தாலும் சரி, எனக்கு சோறு தான் முக்கியம். எந்த இலையில அதிகமா இருக்கு? ஐயோ, எதுல உட்கார்றது நீ தலை சுத்துதே.
என்ன பாக்குறீங்க? உட்காருங்க,
ஆண்டா உட்காரம்பா உட்கார்றேன். ஐ, அங்கதான் நிறைய இருக்கு, அங்கேயே போய் உட்காருவோம்.
சாப்பிடுங்கம்மா.
அதுக்கு தானே வந்திருக்கேன். சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
சரி, சோத்த பார்த்தோன்னே எப்படி போய் உட்கார்ந்து சாப்பிடுது பாரு.
என்னம்மா என்னாச்சு? காரமா எதுவும் இருக்குங்களா? அலறீங்க.
இப்ப எதுக்கு எங்க அம்மா ஊழ விட்டுக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே.
நெசமா சொல்றியா, சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன எரியாமையே கண்ணே தண்ணி வந்துருச்சு.
என்னம்மா இதுக்கு முன்னாடி சாப்பாட பாக்காதவங்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
பார்க்காத விட பார்க்காம தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி சூப்பரா இருக்குடி, வாடி சாப்பிடலாம். இந்த சாப்பாடு தேவ அமிர்த மாதிரி இருக்கு, வா. வராட்டி போடி.
அப்பா இப்போ மட்டும் நல்லா சுருக்குன்னு ஏதாவது சாப்பிட்டா சும்மா ஜிவ்வுன்னு இருக்கும்.
ஐயோ, பாக்கும் போதே நாக்கு ஊறுதே.
இதுதான் சரியான நேரம், யாரும் இல்ல, போய் சாப்பிட்டுருவோம். ஆத்தி படுபாவி பையன் எப்படி இடிச்சிட்டு போறான் பாரு. சரி, சரியான சோத்துக்கு பிறந்தவன் போல இருக்கு, எப்படி திங்கிறான் பாரு. எனக்கு தெரியும், நீ சாப்பிடு.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த சோறெல்லாம் எங்க அப்பா தான் செஞ்சாரு.
கொஞ்சம் தள்ளி இருந்து பேசுடா, ஏற்கனவே பசி மயக்கத்துல செத்து போயிருவேன் போல இருக்கு. இதுல நீ வேற உன் அண்டை வாய திறந்து அந்த நாத்தத்திலே பயங்கரமே போல இருக்கு. போடாங்கிட்டு
ஏன் அப்படி சொல்றீங்க?
போடாங்கிட்டு. புள்ளைய பெத்து விடுடினா தொல்லைய பெத்து விட்டுருக்கா. சை, ஐயோ கருமம், ஐயோ பசின்னு வந்தேன் இப்படி பண்ணிவிட்டானே.
ஏண்டா 12 மணி சங்காடா, வாய மூடிட்டு சாப்பிடுற. வாய மூடிட்டு எப்படி சாப்பிட முடியும்? எங்க சாப்பிட்டு காட்டுங்க பாப்போம். ஆத்தி, இந்த தொல்லையா? இது படிக்கிறேன்னு வந்து என்ன மயக்கம் போட வச்சாலாச்சே. அம்மாடி, இவங்கிட்ட அடக்கி வாசிப்போம்.
அப்பா, ஒரு வழியா நாத்தம் போயிருச்சு, சாப்பிடுவோம்.
அடச்சை, இந்த பொழப்புக்கு எதுக்குடா வெள்ளை சொல்லையுமா திரியணும்? சோத்த பார்த்தோனையும் சூடு சொரணையெல்லாம் விட்டுட்டு இப்படி வந்து கை நினைச்சிட்டாங்களே.
எம்மா, இந்த அசிங்கம் நமக்கு தேவையா? இதுக்கு தான் அப்பயே சொன்னேன் போலான்னு. இப்ப பாரு.
ஐயையோ, இந்த ஆளு பார்க்க மாட்டான்னு நினைச்சு வந்தேன், பார்த்துட்டானே.
சங்கரனே, யார சொல்றீங்க? நான் யார சொல்றேன்னு அவங்களுக்கே தெரியும்.
எம்மா, நம்மளதாம்மா சொல்றாங்க. ரொம்ப அசிங்கமா போச்சுமா.
ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் சூடு சொரணையெல்லாம் பார்த்த சாப்பிட முடியுமா? அதுவும் சரிதாயா, சூடு சொரணையெல்லாம் இருந்தா சாப்பிட முடியுமா?
ஆமாண்டி, ரொம்ப அசிங்கமா பேசுறாங்கடி. வாடி போயிருவோம். ரொம்ப அசிங்கமா பேசுறான், போயிருவோம்.
ஆத்தி, என்ன ஒரு ஈ காக்கா கூட இல்லாம எல்லாம் பறந்துருச்சு. நான் இவ்வளவு தானே சொன்னேன், அவங்க எதுக்கு போனாங்க?
எல்லாத்துக்கும் சூடு சொரணை ரொம்ப அதிகமா இருக்கு போல.
அவங்களுக்கு இருக்கிறது கூட உனக்கு இல்ல போலையடா.
அது எங்க அப்பா கிட்ட இருந்து வந்தது, போகவே போகாது. என்ன அவ்வளவுதானா? எல்லாம் ஆடி ஓஞ்சாச்சா? ஒருத்தரையும் காண ஆடுறதுக்கு. அச்சச்சோ, அம்மா டான்ஸ் ஆட போறாங்களா?
அதான் எனக்கும் தெரியல.
அக்கா, ருக்கக்கா, நீங்க ஆட போறீங்களா? ஆமா அமுதா. ஏக்கா, ஆட தெரியுமா?
ஊர்ல உள்ள எல்லாருமே ஆடுறாங்க. அவ புள்ள கல்யாணத்துக்கு அவ ஆடாம எப்படி? நீ ஆடு இருக்கு. ஊருக்கு மட்டும்தான் உபதேசம் என் மாமியாரு, வீட்டுல
மருமகளே மருமகளே, எங்க வீட்டு மருமகளே, இங்கு வாழ வந்த திருமகளே, மன்னாதி மன்னருடன் நூறாண்டு வாழ்க, பொன்னோடும் பூவும் கொண்டு ஊர் போற்று வாழ்க, எல்லோரும் போற்றுகிற ராஜாதி ராஜா, எப்போதும் அவன் மனசில் நீதானே ராணி. மருமகளே மருமகளே, எங்க வீட்டு மருமகளே, இங்கு வாழ வந்த திருமகளே. வாங்க போயிடுவோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இப்ப நம்பிக்கை வந்துருச்சு. நம்ம கண்மணி நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கா. இங்க உள்ளவங்கெல்லாம் காசு பணம் இருக்குதோ இல்லையோ, எம்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. என் பேத்தி இங்க சந்தோஷமா இருப்பா, அவளுக்கு எந்த ஒரு குறையும் வராது.
எம்மாடி, காலையில எத்தனை மணிக்கு கல்யாணம்?
விடிய காத்தால 4 to 6மா.
ஏமா, அந்த நேரத்துல பிள்ளைங்க எந்திரிக்கணும். இப்பயே மணி 12 ஆகி போச்சு. கொஞ்ச நேரம் தூங்குனா தானே காலையில போட்டோ எடுக்கிறதுக்கு முகம் நல்லா இருக்கும்.
ஆமாங்கம்மா.
இப்படி மாப்பிள்ளையும் பொண்ணும் கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா காலையில எந்திரிக்க மாட்டாங்க. முகமெல்லாம் வாட்டமா கிடக்கும். போட்டோ எடுக்கிறது காலை முழுக்க நினைச்சு நிக்கிறது, தூங்கி வழிஞ்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? ரெண்டு பேரும் எந்திரிச்சு போய் தூங்கட்டும்.
ஏம்மா இன்னும் ஆட்டம் பாட்டமே முடியலையேம்மா.
நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா கொண்டாட்டத்தையும் வச்சுக்குவோம். இப்ப பிள்ளைங்க போய் தூங்கட்டும். எம்பிட்டு நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்குதுங்க.
சரி கண்மணி, கதிரு எந்திரிங்கய்யா, வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு அழைச்சிட்டு போறதுக்கு முன்னாடி பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கும் ஆரத்தி கரைச்சி திருஷ்டி சுத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க, சரியா?
ஏம்மா அப்படியே கூட்டிட்டு போவோம்.
நலுங்குக்கு வந்தவங்களே என்ன கல்யாணம் மாதிரி பண்றாங்க, புள்ளையும் மாப்பிள்ளையும் ஜோரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஊரு கண்ணே ரெண்டு பேர் மேலையும் தான். எல்லாரு கண்ணும் இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அதனாலதான் சொல்றேன், ஆரத்தி கரைச்சி திருஷ்டி சுத்திட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களை உள்ள கூட்டிட்டு போங்க, சரியா?
சரிங்கம்மா.
சரியா, பாத்து கிளம்புங்க.
ஏமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தனித்தனியா ஆரத்தி எடுக்கிறதுக்கு இங்கேயே ஆரத்தி எடுத்துட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு போறோம்.
உங்க வசதி எப்படியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்கய்யா.
சரி, நான் போய் இந்த ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வரேன்.
வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வரதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். இங்க பங்கஜத்துக்கிட்ட கேட்டா அவங்க தருவாங்க, அங்க போய் வாங்கு போ.
சரிம்மா, இந்தா போய் வாங்கிட்டு வரேன்.
அடியாத்தி, நீ என்னடி பேய் கணக்கா பின்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருக்கிறவ? ஆட்டம் பாட்டத்தை நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்தேன். நீ நோட்டம் தானே விடுவ? போ, போய் படுத்து தூங்கு. காலையில நேரங்காலமா எந்திரிச்சு வரணும். எந்திரிப்போம் எந்திரிப்போம். நல்ல காலத்திலேயே சூரியன் வந்து விளக்கு வச்சாதான் எந்திரிப்ப. இப்ப மட்டும் நேரமா எந்திரிக்க போற? போ.
கண்மணி, உனக்கு சந்தோஷம் தானே?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இப்படிதான். யார் வீட்டுல விசேஷமா இருந்தாலும் எதை பத்தியுமே யோசிக்காம எல்லாரும் போயிட்டு இப்படிதான் ஃபங்க்ஷன் கொண்டாடுவோம். அதான் உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
சத்தியமா சொல்லணும்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் இல்லாம இப்படி யாருமே காசு பணம் ஏற்றத்தாழ்வு இல்லாம இவ்வளோ சந்தோஷமா, அதுவும் இன்னொருத்தவங்க வீட்டு விசேஷத்தை அவங்க வீட்டு விசேஷமா நினைச்சு கொண்டாடி எப்படியெல்லாம் நான் நினைச்சே பார்க்கலங்க.
இதுதான் நம்ம ஊரு. யார் வீட்டு விசேஷமா இருந்தாலும் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டு விசேஷமா நினைச்சு ஒரு வாரத்துக்கு சும்மா ஜாலியா ஜமாயிச்சிருவோம்.
ஓ, அதனாலதான் ஊட்டியில கல்யாணம் வைக்கலாம்னு சொன்னதுக்கு வேணான்னு சொன்னீங்களா?
அதுவும் ஒரு காரணம் தான்.
சரிதான் சரிதான்.
இது இனிமே நம்ம ஊரு, உன் ஊரு. இந்த ஊர்ல யார் வீட்டு விசேஷமா இருந்தாலும் இப்படிதான் நீயும் முன்ன நின்னு எல்லார் கூடயும் சேர்ந்து சிரிச்சு பேசி கலகலன்னு நடத்தணும், சரியா?
சரி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் அகிலா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் அருண், ரோகிணி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.